சென்னையில் சி என் ஜி வாயு மூலம் இயக்கப்பட்ட மாநகர பேருந்து திடீரென தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாரிமுனையிலிருந்து சிறுசேரி நோக்கி சென்ற பேருந்து அடையாறு எல்பி சாலையில் சென்றபோது திடீரென தீப்பிடித்தது. இதையடுத்து ஓட்டுநர் சாலையின் ஓரத்தில் பேருந்தை நிறுத்திவிட்டு பயணிகள் அனைவரையும் இறக்கிவிட்டார். தீயணைப்பு துறையினர் வருவதற்குள் மளமளவென பரவிய தீயினால் பேருந்து முற்றிலும் எரிந்தது. விபத்து குறித்து போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர்.
எய்த்தாப்பில் தான் கடை வச்சுருக்குறோங்க அங்கே. இந்த மாதிரி ஒன் not nine வந்தது. அப்போ ஒரு சத்தம் கேட்டதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா எல்லாம் இறங்கி ஓடியாந்துட்டாங்க. அப்புறம் ஃபயர் ஃபுல்லாக ஆயிடுச்சு. எய்த்தாப்பில் போர்டெல்லாம் எல்லாம் எரிஞ்சிருச்சு. எரிஞ்சோடனே அப்புறம் ஃபயர் இன்ஜின் ஒரு வண்டி வந்தது. ஒரு வண்டி வரதுக்குள்ளே இதெல்லாம் எரிஞ்சு முடிச்சிருச்சு. ரெண்டாவது வண்டி வரும்போது ஃபுல்லாக எல்லாம் வாஷ் அவுட் பண்ணி எல்லாம் ரொம்ப டிராஃபிக் ஆயிடுச்சு.
என் கடை எதிரில் தான் வந்து பஸ் வந்தது. ரெண்டு பேர் தான் இருந்தாங்க, கண்டக்டர் டிரைவர் இருந்தாங்க. கொஞ்சமாக தான் பொ புகை வந்துருந்தது. புகை வரும்போது அவங்க எதோ பண்ணாங்க, பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த தீயணைக்கு வந்து அது பண்ணி பார்த்தாங்க, அணையில. அப்புறம் அந்த பெட்ரோல் பங்க்லேருந்து ரெண்டு நாலு பேர் வந்தாங்க, அணைச்சு பார்த்தாங்க, அணையில. அப்புறம் வர வர அதிகமாக போச்சு. மொத்த பஸ்ஸும் எரிஞ்சிச்சு ஃபுல்லாக.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.